வெறும் ஐநூறு ரூபாய் இருந்தாலே தங்கம் வாங்கலாங்க.
அதாவது minimum five hundred six hundred இருந்தாலே உங்களுக்கு ஒரு மூக்குத்தி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதாவது ஸ்டார்டிங் உங்களுக்கு ஒரு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நைன் ஒன் சிக்ஸும் சரி, எயிட்டீன் கேரட்டும் சரி, உங்களுக்கு ரெண்டுமே ஒரு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம் ஸ்டார்ட் ஆகுது.
நாலு கிராம்லேருந்து ரெண்டு பவுன் மூணு பவுன் வரை நெக்லஸ் வச்சுருக்கோம்.
ஓகே. ஸோ இதெல்லாமே பாருங்க, மினிமம் உங்களுக்கு ஒரு கிராம். உங்களுக்கு nine one six plus ordinary ரெண்டுமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஜோடியே ஒரு பவுன்ல கொடுக்குறாங்க. பேங்கிள்ஸ் சூப்பரா இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஓகே, ஜஸ்ட் ஒன்றரை பவுனுக்கு ஹாரம், அது ரெண்டு லேயர்ல கொடுக்குறாங்க, வாய்ப்பே இல்லைங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, எட்டு கிராம்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கம்மல் செட்டோட சேர்த்தே பாத்தீங்கன்னா ஒரு பவுன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது எட்டு கிராம். இங்க பாருங்க, ஹேண்ட்பேக்ல எல்லாம் கூட வச்சிருக்காங்க. செமையா இருக்கு. காலேஜ் பொண்ணுங்க கண்டிப்பா இந்த மாதிரி விரும்புவீங்க. சூப்பரா இருக்குங்க, யூனிக்கான டிசைன்ஸ்.
இது ரோஸ் கோல்டுங்கம்மா. இது நைன் ஒன் சிக்ஸும் இருக்குது, டுவெண்ட்டி டூ கேரட்டும் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
ஆமாம், நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எயிட்டீன் கேரட்டுங்கிறது வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
உங்களுக்கு செய்கூலி சேதாரம் எல்லாமே மினிமம்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஃபீல் பண்ணவே வேண்டாம். நீங்க வந்து ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வீடியோ கால்ல நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஷாப் வந்து நம்ம கோயம்புத்தூர்ல கண்டிப்பா இவ்வளோ வெரைட்டிஸோட இருக்காது. நீங்க Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்ட் ஜுவல்லரி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். தங்கம் மற்றும் வெள்ளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோங்க. ஸோ எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல பிக் பஸார் ஸ்ட்ரீட்ல, ஸோ டவுன் ஹாலில் பிக் பஸார் ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முத்துலக்ஷ்மி ஜுவல்லரி அப்படின்னு ரொம்ப ஃபேமஸான ஜுவல்லரில நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்கு, நிறைய வச்சிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எதுவுமே நீங்கள் பார்க்காம எடுக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அதுலேயும் பல வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு ரிங் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் வெயிட்ல இருந்தே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இவ்வளோ கிராம்ல எல்லாம் இந்த மாதிரி கிடைக்குதா அப்படின்னு நீங்க பார்க்குற அளவு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. முக்கியமா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தங்கம் வந்து ஆன்லைன்ல பண்ண மாட்டாங்க. இன்னொரு விஷயம், வீடியோ காலில் பார்த்து நீங்க செலக்ட் பண்ண முடியாது. பட் ஆனா நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில உங்களுக்கு ஆன்லைன் ஆப்ஷன் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க. ஸோ நீங்க வெளியூர்ல இருந்தாலும், ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய ஸ்டேட்ல இருந்து பாக்குறீங்க. ஸோ நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு நீங்க வந்து வீடியோ கால் பண்ணி இன்னும் நிறைய டிசைன்ஸ் கூட நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு செய்கூலி சேதாரம் எல்லாமே மினிமம்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப நார்மலா ஒரு செயின் எடுக்கிறோம்னா வெளியில எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கும் நிறைய ப்ராடக்ட்ல. பட் இங்க எல்லாமே லெஸ் வெயிட்ல நீங்க எடுத்துக்கலாம், லெஸ் சேதாரம் செய்கூலியில வாங்கிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் டென் டு நைட் எயிட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இவங்க வந்து ஹோல்சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய ஷாப்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாக உங்களோட நேமு, ஏரியா, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அவங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
முத்துலக்ஷ்மி, ஸ்ரீ முத்துலக்ஷ்மி ஜுவல்லரி எவ்வளோ வருஷமா இருக்குங்க இங்கே?
ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்குது முத்துலக்ஷ்மி ஜுவல்லரின்னு.
இருக்கு. ஓகேங்க.
இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கடை தான் ஆரம்பித்தது.
ஓ சூப்பர்.
அப்புறம்தான் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லா போய்கிட்டு தான் இருக்குது.
சரிங்க சரிங்க. கரெக்டாக லொக்கேஷன் எங்கே கடை லொக்கேஷன்?
நம்ம டவுன் ஹாலில் உள்ள போத்தீஸ் இருக்குது இல்லைங்க, அந்த போத்தீஸ்க்கு ஆப்போசிட் கட்டு வந்தீங்கன்னா பெரிய கடை வீதிங்க.
ஆமாங்க. ம் ம்
பெரிய கடை வீதியில் தர்கா ஒன்று, ரோட்டுக்கு நடுவில் தர்கா இருக்குது, ஜமேசா தர்கா. அந்த தர்காக்கு பேக் சைடு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, துளசி பாத்திர கடைன்னு இருக்கும். அந்த பாத்திர கடையை ஒட்டி வந்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே ஃபஸ்ட்டு கீழே ஃபஸ்ட்டு கடையே நம்ம கடை தான்.
நம்ம கடை தான்.
ம்
ஓகேங்க ஓகேங்க. ஸோ நம்ம இப்போ ஸ்ரீ முத்துலக்ஷ்மி ஜுவல்லரியில் மினிமம் எவ்வளோ ரூபாய் இருந்தால் தங்கம் வாங்கலாம்?
அதாவது minimum five hundred six hundred இருந்தாலே உங்களுக்கு ஒரு மூக்குத்தி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்
ம் எடுத்துக்கலாம். ஓகேங்க. ஸோ ஸ்டார்டிங் அந்த கலெக்ஷன்லேருந்து பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு எக்கச்சக்கமான டிசைன் இருக்குது. நார்மலாக வந்து ஒரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கிற டிசைன் தான் இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பிள் டிசைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டக் டிசைன் எல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி டெட்டி பேர் டிசைன்னு பர்டிகுலராக ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் மினிமம் ஐநூறு அறநூறு ரூபாயிலிருந்து எடுத்துக்கலாம்
மூக்குத்தி ஐநூறு அறநூறுலேருந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு அல்லக்காது வேணும்னா டூ ஃபைவ் அந்த மாதிரி வரும்.
ம் ஓ ஓகேங்க.
டூ டூ ஃபைவ் அந்த மாதிரி வரும்.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி கோல்டு மேம்? எவ்வளோ கேரட் இருக்கும்?
Eighteen carat.
Eighteen carat. Okay. So எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிசைன் நிறையா இருக்குது. நாங்கள் காட்டுறது மினிமம் கலெக்ஷன் தான். ஏன்னா இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படிங்கிறனால சாம்பிள்ஸ் மட்டும்தான் நம்ம காட்டுறோம். நீங்கள் டேரெக்டாக வந்தும் பார்க்கலாம். அப்படி வர முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி வீடியோ கால் மூலியமாக கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். மேம் நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்கலாம்?
நம்ம ரிங்ஸுக்கு போகலாம்.
ரிங்ஸ் பார்க்கலாம்.
ஆ ரிங்ஸ் பார்க்கலாம்.
ஓகே.
பேபி ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மில்லிலேருந்தே இருக்குது.
ஸோ இதெல்லாம் ம்
முந்நூறு மில்லி, வெறும் முந்நூறு மில்லி.
வெறும் முந்நூறு மில்லி. ஓகே, இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டெட்டி பேர் போ போட்டதும் கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டக் டைப்ல இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வெறும் முந்நூறு மில்லில இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல உங்களுக்கு வெயிட் கம்மியா உங்களுக்கான பார்வையா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு கிராமுங்களா?
ஆமாம்,
ம் ஒரு கிராம்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பட்டர்ஃப்ளை பாருங்க, இந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்குங்க.
வெறும் அரை கிராம்.
அரை கிராம். ஓகே, இது பாருங்க அரை கிராம் எவ்வளோ பார்வையா இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பேபி ரிங்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது யாருக்கு மேம்?
அது ஃபஸ்ட்டு பார்த்தது லேடிஸ்க்குரிய பேபி ரிங்கு, இது பசங்களுக்குரிய Baby ring.
ஆ, பசங்களுக்கு. Okay, பசங்களுக்காக பேபி ரிங்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் வெயிட்லேயும் இருக்கு, நார்மல் வெயிட்லேயும் வச்சிருக்காங்க. மேம் இதெல்லாம் யார் போடுற மாதிரி?
பெரியவங்களுக்கு போடலாம். அரை கிராம், அரை கிராம், முக்கால் கிராம்.
ஆ, பெரியவங்களுக்கே அரை கிராம் முக்கால் கிராமுங்களா?
ஆமாம்
ஓகே. ஸோ உங்களுக்கு பாருங்க, இது பாருங்க வெறும் அறுநூத்தி எழுபது மில்லி தானா?
ஆமாம். ம்
வெறும் அறுநூத்தி எழுபது மில்லி தாங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நீங்க ரெகுலர் வேர் கூட போட்டுக்கலாம். வெறும் அரை கிராம்ல இருந்தே லேடிஸ்க்கான ரிங் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுல டிசைன்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ நான் வந்து பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரிங் ரொம்ப பிடிச்சது. ஸோ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
இது காஸ்டிங் ரிங்கு, மோல்டிங் ரிங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட சேர்ந்தது இது.
ம் ம் ஓகே ஓகே, இது பாருங்க ஒரே மாதிரி கூட வாங்கிக்கலாம்.
லேடிஸ்க்கும் இருக்குது, ஜென்ஸுக்கும் இருக்குது, வாங்கிக்கலாம்.
ஓகே, ஸோ இது பாருங்க சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுலயும் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் கூட இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிங் கலெக்ஷன், இது கொஞ்சம் வெயிட் வரும் இல்லைங்களா?
ஒரு கிராம்.
ஒரு கிராம். ஓ, ஒரு கிராம் தானா?
ஆமாம்,
ஒரு கிராம்லயே பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு. நான் கூட கொஞ்சம் ரொம்ப வெயிட் ஜாஸ்தியா இருக்கும், ஒரு மூணு கிராம் நாலு கிராம் இருக்கும்னு பார்த்தேன். ஆனா ஒரு கிராம்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில நீங்க வீடியோ கால் மூலியமா கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி சிம்பிளா போடணும், காலேஜ் ஒர்க்கெல்லாம் போடணும், ஆஃபீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளா நீட்டா போட்டுட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய இருக்கு, மாடல்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ இன்னும் நிறைய பேர் நல்லா ப்ராடா பெருசா இருக்க மாதிரி போடணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் எவ்வளோ கிராம் வரும் மேம்?
ரெண்டு கிராம்.
ரெண்டு கிராம் தானா?
ஆமாம், ரெண்டு கிராம் தான்.
இது எவ்வளோ வரும்? ரெண்டு கிராம்ல இவ்வளோ பெருசா இருக்கு மேம்.
ஆமாம்,
இங்க பாருங்க, வெறும் ரெண்டே கிராம்ல உங்களுக்கு இவ்வளோ பெரிய ரிங் கொடுத்துருக்காங்க. வாய்ப்பே இல்லை. நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வேணும் அப்படின்னா நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரி வந்து பாருங்க. வர முடியலன்னா கூட நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. டிஸ்பிளேல பாருங்க, இன்னும் எவ்வளவு வெரைட்டிஸ் டிஸ்பிளேல வச்சிருக்காங்க அப்படின்ட்டு.
இருப்பா இருப்பா.
ஸோ நீங்க டேரக்டா வாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல இல்ல பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க டேரக்டாவே வந்து பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நான் இன்னும் ரிங்ஸ்லயே கலெக்ஷன் முடியலைங்க. இங்க பாருங்க, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபுல்லா வச்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னாலே நீங்க இதுல என்ன டிசைன் நீங்க பார்த்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ரிங்ஸ்லயே பாருங்க எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேதாரம் செய்கூலி எப்படி மேம்?
மினிமம் சேதாரம் இருக்குது நம்ம கடையில்.
ம் ஓகேங்க.
அதாவது நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் டிசைன் உங்களுக்கு பிடிக்கும்.
ம்
இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது சாம்பிள் மட்டும்தான், நீங்கள் எடுக்காம போக மாட்டீங்க.
ம் ஓகே ஓகே ஓகே. இதே சாம்பிளுங்களா? இதே நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ இதுவே சாம்பிளுங்கிறாங்க அப்படின்னு எவ்வளோ வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்மல் பார்க்குறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க.
அதாவது ஸ்டார்டிங் உங்களுக்கு ஒரு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம்
நைன் ஒன் சிக்ஸும் சரி, எயிட்டீன் கேரட்டும் சரி, உங்களுக்கு ரெண்டுமே ஒரு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே. ஸோ நீங்கள் நைன் ஒன் சிக்ஸும் வாங்கிக்கலாங்க. இல்லை எயிட்டீன் கேரட் வேணும் அப்படின்னா எயிட்டீன் கேரட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுல எல்லாம் எக்கச்சக்கமான டிசைன் இருக்குது. இப்போ ஒரு கம்மல்னு காட்டுங்கன்னு தான் சொன்னேன், அதுக்கே இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுருக்காங்க. ஸோ மாடல்ஸ் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த டிசைன் எல்லாம் பாருங்களேன், இது நல்லா லென்த்தியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. ஸோ இது கிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலே கால் கிராம் வருது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வெயிட் பொறுத்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். மினிமம் ஒரு கிராம்ல இருந்து இருக்கு.
ஒரு கிராம்லேருந்து இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி கம்மல் ஜிமிக்கியும் ஒரு கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
கம்மல் ஜிமிக்குமே.
ஆமாம்,
ஓகே. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. சீரியஸாவே நீங்க ஒரு பெரிய நகை கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்காது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன் அழகா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
காஸ்டிங் டிசைன்ஸ் இதெல்லாம்
ஓ ஓகேங்க. ஸோ இப்போ ஏதாவது ஆன்லைன்ல பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும்னா நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுப்பீங்க. ஓகேங்க. எவ்வளோ நாளில் கொடுப்பீங்க?
ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்து இருக்குது.
ஓகே.
கம்மல்னா கொஞ்சம் ஒரு வாரம் பத்து நாள் ஆயிரும்.
ம் ஓகே ஓகே ஓகேங்க.
செயின்னா மூணு நாளாக பண்ணிடலாம். ரிங்ஸ்னா மூணு நாளாக பண்ணிடலாம்.
ஸோ இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு கம்மல் கலெக்ஷன். இது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக வச்சுருக்காங்க ஸ்டாக்ஸ். ஸோ பேபி ரிங்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. இந்த வாலி டைப்ல போடுறீங்க அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ அங்கே எல்லா மாடலுமே உங்களுக்கு இருக்கு. இல்லை குட்டி குட்டி சிம்கா மாதிரி வேணும், டபுள் லேயர் வேணும், ட்ரிபிள் லேயர் சிம்கா வேணும் அப்படின்னா கூட இருக்கு. இல்லை நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கம்மல் மட்டும் வேணும், எனக்கு ட்ராப்ஸ் இல்லாமல் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தனியாக ஜிமிக்கி மட்டும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில தான் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் எங்கேயுமே இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கவே முடியாது. இது என்ன பார்க்கலாங்க?
நம்ம பிரேஸ்லெட்டுக்கு போயிடலாங்க.
பிரேஸ்லெட். ஓகே.
பிரேஸ்லெட்டுக்கு போயிடலாம்.
பிரேஸ்லெட் எல்லாம் மினிமம் எவ்வளோ கிராம்ல இருந்து இருக்குங்க?
உங்களுக்கு பிறந்த குழந்தைக்குன்னா ஒரு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது நம்ம கடையில்.
ஆ
பெரியவங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மூணு கிராம் நாலு கிராம் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஓகே. ஸோ இதெல்லாமே பாருங்க, மினிமம் உங்களுக்கு ஒரு கிராம். ஸோ அடல்ட் பெரியவங்களுக்கு போடுறீங்கன்னா மூணு கிராம் நாலு கிராம்லேருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகே.
காஸ்டிங்கும் இருக்குது, ஆர்டினரியும் இருக்குது.
ம் ஓகே. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்லா பெரிய பெரிய சைஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இதோட கிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓ மூணு கிராம் தான் வரும்.
மூணு கிராம் இதெல்லாம். ம்
மூணு கிராம் ரெண்டு கிராம் அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப அழகா இருக்கும். கையில போட்டிங்கன்னா செமையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளா வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு சிம்பிளா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வேர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸ்க்கு தனியாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்லா பார்வையாகவும் இருக்கும் கையில் போடுறதுக்கும். சப்போஸ் நீங்கள் யாராச்சும் எடுத்து கொடுக்குறீங்க, கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக போடலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ வாவ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேம் இதெல்லாம் நைன் ஒன் சிக்ஸுங்களா?
ஆமாங்க, இது ஆர்டினரிங்க.
ம் ம் ஓகே ஓகே.
இது ஆர்டினரி.
ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு nine one six plus ordinary ரெண்டுமே உங்களுக்கு வச்சுருக்காங்க. உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் அது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் பத்தாது, இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும். இப்போ நீங்கள் ஆன்லைன்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா கூட வீடியோ கால் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், இந்த டிசைனே செமையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் குட்டி குட்டியாக அழகா யூனிக்கான பீசஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து
இது டுவெண்ட்டி டூ கேரட்டுங்க. இதெல்லாம் டுவெண்ட்டி டூ கேரட்டு.
ஓகே ஓகேங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வெறும் அரை கிராம், அரை பவுன், ம் அரை பவுன் மட்டும்தான், நாலு கிராம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அரை பவுன்.
ஸோ இதுலேயும் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம், நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ காலில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து நமக்கு சார் தான் வந்து எல்லாமே நம்ம காட்ட போகிறாங்க, சொல்ல போகிறாங்க. ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்மா.
ஓகேங்க
ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வந்துங்க தங்கம் வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து கடை ஆரம்பித்து இது ரன் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகேங்க.
ஜமேஷா தர்கா போத்தீஸ், கோ கோயம்புத்தூர் போத்தீஸ்க்கு பக்கத்தில் ஆப்போசிட் ரோட்டில் ஜமேஷா தர்கா அப்படின்னு இருக்குங்க. அந்த தர்காவுக்கு ரைட் சைடில் உள்ள திருப்பதி கோல்டன் பிளாசான்னு இருக்குது. அங்கே வந்து ஃபஸ்ட்டு கடையில் நாங்கள் கடை வச்சுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் வந்து வீடியோ கால்லையும் கூட நீங்கள் பார்த்து நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ப்ரைஸ் சொல்கிறோம். ப்ரைஸ் சொன்ன உடனே நாங்கள் உங்களுக்கு பில் போட்டு நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கிறோங்க.
சேஃபாக வந்துடும் இல்லைங்களா?
ஒரு சேஃபாக வந்துடும். மறுநாள் இல்லை ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடும் உங்களுக்கு.
ம் Okay okay
okay. அப்போ வந்துங்க நாங்கள் செயின்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ரெண்டு கிராம்லேருந்து இருக்குங்க. ரெண்டு கிராம் ஃபஸ்ட்டு பாருங்கள், இது ரெண்டு கிராம்.
ஓகே
இது ரெண்டு டாலரோடவே ரெண்டு கிராம் வருதுங்க.
ஓகேங்க. இது எப்படி டாலரோட ரெண்டு கிராமுங்களா? டாலரோடவே ரெண்டு கிராமா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இது வந்து பெ பிறந்த குழந்தைக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்கலாம்.
ஓகே, இங்க பாருங்க. ம்
உங்களுக்கு சும்மா வெளியில் எங்கேயாவது போகணும் வரணும் அப்படி அப்படி காலேஜ் போ பொண்ணுங்களுக்கு கூட போட்டுக்கலாம். நீங்கள் வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டு கழட்டி வச்சுட்டு ஒர்க் பண்ணி இது இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ஓகேங்க. ஓகே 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 ஓகேங்க.
எயிட்டீன் கேரட்டு தான் இதெல்லாமே. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ரொம்ப நாள் உழைக்குங்க. அந்த காலத்துலேருந்தே எயிட்டீன் கேரட்டு தான் இருக்குது. இப்போ தான் டுவெண்ட்டி டூ கேரட் வந்திருக்கு.
ஆ ஆமாங்க.
எயிட்டீன் கேரட்டுங்கிறது வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கோல்டு இருக்குங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காப்பர் இருக்குங்க.
ஓகேங்க.
ரொம்ப நாள் உழைக்குங்க இது.
ஓகேங்க.
கட்டாகாது, எதுவுமே இருக்காது.
ம் ரெகுலர் வேர்க்கு போட்டுக்கலாம்.
நல்லா ஆமாம் போட்டுக்கலாமுங்க. டெய்லியும் யூஸுக்கு இதெல்லாம் போட்டுக்கலாங்க.
ஓகே, தாராளமாக போட்டுக்கலாம். ஓகே.
பெரியவங்க போடுறதுன்னா மட்டும் நீங்கள் பார்த்து ப பண்ணிக்கோங்க.
ம் ஆ
பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு ஆறு வயசு ஏழு வயசு வரைக்கும் போட்டுக்கலாங்கம்மா.
ஓகே. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
இது வந்து
சரி, இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வச்சிருக்கீங்களா?
என்ன நிறைய இருக்குங்கம்மா.
ஓகே.
இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் சாம்பிள் தான் காமிக்கிறோம். நீங்கள் வீடியோ கால் நீங்கள் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் வேணுமோ அப்படின்னு கூட நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ம் ம்
கஸ்டமருக்கு தேவை தேவையானதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ம் இங்க பாருங்க, ஹேண்ட்பேக்ல எல்லாம் கூட வச்சிருக்காங்க. செமையா இருக்கு. காலேஜ் பொண்ணுங்க கண்டிப்பா இந்த மாதிரி விரும்புவீங்க. சூப்பரா இருக்குங்க. யூனிக்கான டிசைன்ஸ்.
இது ரோஸ் கோல்டுங்கம்மா, இது ரோஸ் கோல்டுங்க.
ஓகே ஓகேங்க. ம்
ரெண்டாவது வந்து உங்களுக்கு வார வாரம் எங்களுக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து டிசைன்ஸ் எல்லாம் மாறிட்டே இருக்கும்.
ஆ ஓகே
உங்களுக்கு வேணுங்கிறது பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சு உங்களுக்கு அனுப்பி வைப்போமுங்க.
ஓகேங்க
சா ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு க கொரியர் கை கிடச்சிருங்க.
ஓகேங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க, வேணுங்கிறத சிறுசு பெருசு பண்ணிக்கலாம்.
ஸோ எங்க பாருங்க, பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம்,
சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கான பீசஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. சீரியஸாகவே நீங்கள் பெரிய ஷாப்பில் போனால் கூட இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது. எல்லாமே உங்களுக்கு வித் டாலரோட தான் அந்த வெயிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மல் செயின் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த டிசைன் எல்லாமே பாருங்க. இதுக்கு செயின்ஸ்க்கெல்லாம் மினிமம் எவ்வளோ வேஸ்டேஜ் வருங்க சார்?
மினிமம் வேஸ்டேஜ் தான்மா நாங்கள் போடுவோம்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க
எயிட்டீன் கேரட்டு, நைன் ஒன் சிக்ஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி டூ கேரட்டும் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க
ஆமாம், நீங்கள் எது வேணாலும் சூ சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதில் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லென்த்தி செயின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்னமாக வேணும், அதுலேயே உங்களுக்கு டாலர் டைப்பில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சுருக்காங்க. யூனிக்கான பீசஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இந்த கொடி டைப்பில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் பாருங்க. ஸோ இதெல்லாம் தாலி கொடி மாடலுங்களா? இது என்ன பவுன் வருங்க?
ஆ, தாலிக்கொடி மாடல் தாங்க.
எவ்வளோ கிராம்?
இது பன்னெண்டு கிராம்லேருந்து இருக்குங்க.
பன்னெண்டு கிராம்லேருந்து
பன்னெண்டு கிராம்லேருந்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ கிராம் வேணாலும் வாங்கிக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகே. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்லா பட்டையா இருக்குங்க.
இப்போது ந நைன் ஒன் சிக்ஸ் வந்துங்க கொஞ்சம் நாள் பட்டுதுன்னா உடைய ஆரம்பிச்சிருங்க.
ம் ம்
எயிட்டீன் கேரட்டுங்கிறது வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
ஓகேங்க.
இப்போ பெரிய பெரிய கடையில எல்லாம் கூட வாங்கிட்டு திருப்பி கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டு எயிட்டீன் கேரட் வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ஓகே
அது வந்து நிறைய பேர் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகேங்க.
நீங்களும் வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே வச்சுக்கிறோம். எயிட்டீன் கேரட் இருக்குது, டுவெண்ட்டி டூ கேரட் இருக்குது, ரெண்டுமே இருக்குங்க.
ஓகே ஓகே. ஸோ பொதுவாக என்னன்னா நைன் ஒன் சிக்ஸ் வந்து நீங்கள் டெய்லி யூஸ், ரெகுலர் யூஸ்க்கு வந்து தாங்காதுங்க. டக்குன்னு உடஞ்சிரும், உடஞ்சிரும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கம் இருக்கனால. இதே நீங்கள் எயிட்டீன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா வரும்.
ஆமாம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
लाइफ। नमस्ते लोग, कैसे है? मैं अच्छा हूँ। आपको सोना ऑर्नामेंट्स होना तो इधर मैं कोयम्बतूर में पोतीस सामने एक गली है, वो बिग बाजार स्ट्रीट, वो उसमें मैं Sri Muthu Lakshmi Jewellery में नाम में मैं बेच करता हूँ। आपको पसंद क्या सोना तो वो इधर आ इधर आकर खरीद करता हूँ, नहीं तो वीडियो कॉल में मैं बेच करता हूँ। सब भारत में मैं बेच करता हूँ। आपको फ़ोन कर नीचे फ़ोन है ना, उसमें वो बोलिए क्या क्या चाहिए वो मैं देता हूँ।
फिर जो एक ग्राम से चालीस ग्राम तक मैं बेच करता हूँ। आपको क्या पसंद करता तो वो उसमें वीडियो कॉल में बोलिए, मैं बेच करता हूँ। इधर कोयम्बतूर में मैं बेच करता हूँ। सोना दुकान, सोना और चांदी और छोटी छोटी आइटम्स क्या होना को मैं इधर इधर आकर खरीद कर दो। अच्छा, नमस्कार।
என்ன பார்க்கலாங்க?
நெக்லஸ் பார்த்துடலாங்க.
நெக்லஸ். ஓகே.
நம்மக்கிட்ட வந்து நாலு கிராம்லேருந்தே நெக்லஸ் இருக்குதுங்க.
ம். ஓ,
நாலு கிராம்லேருந்து ரெண்டு பவுன் மூணு பவுன் வரை நெக்லஸ் வச்சுருக்கோம்.
ஓகேங்க.
அதாவது கலெக்ஷன் வந்து பெரிய கடையில் கூட நாலு கிராமுக்கு கிடைக்காதுங்க.
ம். கண்டிப்பா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நாலு கிராம்ல செயின் வேணா இருக்குன்னு சொல்லலாம், நெக்லஸே இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து ஸ்பெஷலே. உங்களுக்கு லைட் வெயிட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில எக்கச்சக்கமான வெரைட்டிஸ். அதுவும் நெக்லஸ் எல்லாம் நாலு கிராம்ல இருந்து கண்டிப்பா கிடைக்காது. நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இங்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, உங்களுக்கு நாலு கிராம் தான், நாலு புள்ளி நூத்தி இருபது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
எயிட்டீன் கேரட்டில் வந்து ஃபோர் கிராம்லேருந்து இருக்குதுங்க.
ம். ஓகேங்க.
இதே இது டுவெண்ட்டி டூ கேரட் போனீங்கன்னா ஆறு கிராம்லேருந்து ஸ்டார்டிங்க.
ஓகே ஓகேங்க. ஸோ எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸ் வேணால் நைன் ஒன் சிக்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஆர்டினரி வேணும் அப்படின்னா ஆர்டினரி எடுத்துக்கலாம். ஸோ சேதாரம் செய்கூலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோவாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டேரெக்டாக வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீடியோவில் பார்க்குறதெல்லாம் கம்மி தான்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராப்ஸோட சேர்த்தே உங்களுக்கு இந்த எட்டு கிராம் தான்.
ம். ஓ, ஒரு பவுன் தான்.
ஆமாம், drops with necklace.
Okay okay, super super. So இது வந்து உங்களுக்கு கம்மல் செட்டோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு பவுனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது எட்டு கிராம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த லேயர் பாருங்க, இந்த லேயர் வந்து ஜஸ்ட் பதினஞ்சு கிராம் தான் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா
இதுலேயே உங்களுக்கு ஆரமும் இருக்குதுங்க.
ஆரமும் இருக்கு.
ம், மூணு பவுன் வருதுங்க ஆரம்.
ஓகே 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 ஓகேங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க, லைட் வெயிட்லேயே உங்களுக்கு சன்னமாக கொடுத்துருக்காங்க, காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மாடல் இது பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் பேர்ல் ஹேங்கிங்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இந்த நெக்லஸ் எல்லாமே பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க. நீங்க ம் ஆறு கிராம் தான்.
இது வந்து உங்களுக்கு ஆறு கிராம் தான். எது எடுத்தாலுமே ஆறு கிராம் தான். இது மட்டும் நாலு கிராம் வரும். மீதி எல்லாமே ஆறு கிராம் தான்.
ஓகே ஓகே, நாலு கிராமே ஒரு பவுன் மாதிரி இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஸோ நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரி விசிட் பண்ணி பாருங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம்.
எட்டு கிராம்.
ஓ, எட்டு கிராம். ஓகேங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, எட்டு கிராம்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பட் டேரெக்டாக வாங்க, நிறைய நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்கான ஒரு இதாக பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னா ஒன்றரை பவுனுக்கே உங்களுக்கு ஹாரம் கொடுக்குறாங்க. கேட்கவே உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? எனக்கும் அப்படிதான் இருந்தது.
அது டுவெண்ட்டி டூ கேரட்டில் twenty two carat
டுவெண்ட்டி டூ கேரட்ல. okay, just ஒன்றரை பவுனுக்கு ஹாரம், அது ரெண்டு லேயர்ல கொடுக்குறாங்க. வாய்ப்பே இல்லைங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இங்கிருந்து பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர்ல கொடுத்துருக்காங்க. ஹாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுவும் ஆர்டினரி இருக்கு, நைன் ஒன் சிக்ஸ் இருக்கு.
nine one six இருக்குது.
ஓகே, இதுல பாருங்க கலெக்ஷன் சூப்பரா இருக்குங்க.
ரெடி ஸ்டாக்ஸ்ல நிறைய வச்சிருக்காங்க. இல்ல கஸ்டமைஸ் வேணும் அப்படின்னா கூட தாராளமா நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாங்காய் பிஞ்செல்லாம் பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த ஒன்றரை பவுன் ஹாரம். ஸோ இந்த மாங்காயிலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு யூனிக் பேட்டர்ன். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்ஷ்மி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே ஒரு இதுல உட்காந்துருக்க மாதிரி இருக்குங்க. அடுத்தது இந்த மாடல் பாருங்களேன், இதுவும் சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி லெஸ் வெயிட்ல நல்லா ப்ராடான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா பார்க்கலாம் நம்ம ஸ்ரீ முத்துலட்சுமி ஜுவல்லரியில. இது மட்டும் இல்லாம பேங்கிள்ஸ் எல்லாம் எவ்வளவு கிராம்ல இருந்து கொடுக்குறீங்க மேம்?
ஸ்டார்டிங் ஒரு பவுன்லேருந்து இருக்குது பெரியவங்களுக்கு.
ஜோடிங்களா ஒண்ணா?
ஜோடி ஜோடி ஒரு பவுன்.
ஜோடியேவா? ஜோடியே ஒரு பவுன்ல கொடுக்குறாங்க பேங்கிள்ஸ். சூப்பரா இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இதுலயே டிசைன்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு கடா பேங்கிள்ஸ் வேணும்னாலும் கடா பேங்கிள்ஸ் இருக்கு. இல்ல டெய்லி வேர்க்கு வேணும் அப்படின்னா கூட டெய்லி வேர்க்கு உங்களுக்கு வச்சிருக்காங்க.
நீங்கள் இந்த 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 இதை காட்டிடலாம், டேக்கே காட்டிடலாம். ஒரு பவுன் தான் இது, ஒரு பவுன் தான்.
இங்க பாருங்க, எட்டு கிராம் தான். அது எவ்வளவு பெருசா இருக்கு. நான் கூட ஏதோ சன்னமா காட்டுவீங்கன்னு நினைச்சேன். இங்க பாருங்க, ஒரு பவுனுக்கு அதுவும் ஜோடி ஒரு பவுன் பேங்கிள் காட்டுறாங்க. சூப்பரா இருக்கு. இதுலயே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு கலெக்ஷன் ரெண்டு கலெக்ஷன் கிடையாது. ஷாப்ல நிறைய வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் ஹெவி ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஷாப் வந்து நம்ம கோயம்புத்தூர்ல கண்டிப்பா இவ்வளோ வெரைட்டிஸோட இருக்காது. நீங்க டேரக்டா வாங்க, வந்து எவ்வளோ வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லெஸ் வெயிட் நம்ம சேனல் நேம் நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஸ் வெயிட்லயே நிறைய கலெக்ஷன். அது மட்டும் இல்லாம சேதாரம் செய்கூலி கம்மியா பண்ணி தருவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.